வகுப்பறையில் சமூக ஆசிரியர் உலக படத்தை மாட்டி வச்சுட்டு கேள்வி கேட்டாராம். தம்பி ராமா எந்திரிப்பா. என்னங்க சார், இந்த உலக படத்தில் இந்தியா எங்கே இருக்குது தெரியுதா அப்படின்னா. அப்படிங்க. உடனே பையன் எந்திரிச்சு தெரியலிங்க சார் அப்படின்னானுங்களாம். உடனே ஆசிரியர் கோவப்பட்டு, டேய் பெஞ்சு மேலே ஏறி நில்றா அப்படின்னாருங்களா. பெஞ்சு மேலே ஏறி நின்றுட்டு அவன் சொன்னானா, சார் இப்பயும் தெரியலிங்க சார் அப்படின்னானா. ஆசிரியர் டென்ஷன் ஆகிட்டே இருக்கு. பரீட்சை நடந்துகிட்டு இருந்தது. ஒரு மாணவன் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கிறான். உடனே ஆசிரியர் போய், ஏடா பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறேன் அப்படின்னு உடனே சொல்கிறான், சார் கொஸ்டின் பேப்பரில் என்ன போட்டிருக்கு அது மாதிரி தான் சார் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு. உடனே கொஸ்டின் பேப்பரில் என்ன போட்டுருக்குறோம் பாருங்க சார், தாப்பி பா அப்படின்னு போட்டுருக்குதுங்க. அப்போ தாப்பிப்பானா தயவு செய்து பின்னால் திரும்பி பார்க்கவும் அப்படின்னு அர்த்தங்க அப்படின்னு பையன் சொன்னானா. ஆசிரியர் சொன்னா, டே அது தயவு செய்து பின்னால் திரும்பி பார்க்க முடியல, தயவு செய்து பின்பக்கம் பார்க்கவும் சொல்லிட்டு தலையில் கொட்டு வச்சாருங்களாம்மா. சமூக ஆசிரியர் கேள்வி கேட்குறாரு, 1526 முதல் பானிபட் போர் நடந்தது, அதுக்கப்புறம் 1556 இரண்டாம் பானிபட் போர் நடந்தது, இரண்டாம் பானிபட் போர் ஏன் நடந்தது அப்படின்னு ஒரு பையனை கேட்டாருங்களா. அந்த பையன் சொன்னானா, சார் முதல் பானிபட் போர் சரியாக நடக்கலை, அதனால் நடக்கிறதுக்காக ரெண்டாம் பானிபட் போர் நடந்தது அப்படின்னு சொன்னா பாருங்க. ஆசிரியர் மயக்கமாக போட்டு விழுந்துட்டாருங்க. அறிவியல் ஆசிரியர் வகுப்புக்கு வராருங்க. மாணவர்களே இப்போ ஒரு கேள்வி கேட்ப டக்குனு விடை சொல்லுங்க அப்படின்னா இல்லை தயாராக இருந்தாங்க. நிலாவில் இறங்கிய முதல் மனிதர் யார் அப்படிங்கிறது கேள்வி. உடனே ஒரு மாணவன், சார் சார் நான் சொல்கிறேன் சார் நான் சொல்கிறேன் சார். உடனே ஆசிரியர் பரவாயில்ல தம்பி சொல்லு அப்படின்னு உடனே எந்திரிச்சான். சார் நிலாவில் இறங்கிய முதல் மனிதர் ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னாங்களா. ஆசிரியருக்கு ஆச்சரியம் கேட்குற ஃபோட்டோகிராஃபருங்கிறான். ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரிங் அப்படின்னு சொன்னால் அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் முதல்ல இறங்கினார், ஆல்ட்ரிங் ரெண்டாவது இறங்கினார் அப்படின்னு ஆசிரியர் கேட்டார். என்னது என்னடா ஆம்ஸ்ட்ராங் தானே முதல்ல இறங்கினார், ஆல்ட்ரிங் ரெண்டாவது இறங்கினாரா அப்படின்னு உடனே அவன் சொல்கிறானே, சார் ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரிங் இறங்குறத ஃபோட்டோ பிடிச்சி தரேன் சார். அப்போ ஃபோட்டோகிராஃபர் தான் கீழே முதல்ல இறங்கி ஃபோட்டோ பிடிச்சிருப்பாரு, அதுக்கப்புறம் தான் அவங்க இறங்கியிருப்பாங்க. ஃபோட்டோகிராஃபர் தான் முதல் முதல்ல நிலாவில் இறங்கினார் அப்படின்னு சொன்னா பாருங்க. 2000வது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பஸ் நிற்குதுன்னு வச்சு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பஸ்ஸில் மாணவர்களாக திடுத்துன்னு ஏறாங்க பள்ளிக்கூடம் விட்டுனேன். உடனே ஒரு சீட்டில் ஒரு இடம் பிடிச்சிட்டு ஒரு பையன், ஒரு மாணவன் வந்து ஒரு காலி இடம் பிடிச்சி வச்சுக்கிறான். உடனே அந்த பள்ளி ஆசிரியர் ஏறாரு. ஏறணுன்னு உடனே அவன் எந்திரிச்சு, சார் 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 உட்காருங்க சார் உட்காருங்க சார் உட்காருங்க சார் அப்படின்னு அவர் உட்கார இடம் தரான். எப்படிங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி. 2000க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே சுச்சுவேஷன் இப்போ எப்படி நடக்குன்னு பாருங்க. உடனே பஸ்ஸில் ஏறுறாங்க, மாணவர்கள் ஏறி போய் இடம் பிடிச்சிடுறாங்க. அப்போ ஆசிரியர் கடைசியாக ஏறாரு. அது ஒரு மாணவர் ஒரு சீட்டை பிடிச்சி வச்சுக்கிறான். பிடிச்சி வச்சுட்டு உடனே அவனோட தன்னோட நண்பன் அழைக்கிறான், டே வாடா டே வாடா டே வாடா ஆசிரியர் வந்துடுவார் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாங்க. ஆசிரியர் நின்றுட்டே போகிறாருங்க. அதுதான் இன்றைக்கி நிலைமை. அப்போ 2000க்கு முன்னாடி எப்படி இருந்தது, 2000க்கு பின்னாடி எப்படி இருந்ததுன்னா இப்படி தாங்க. கிராமத்தில் ஒரு எண்ணெய் செக்கு ஆட்டுது. அந்த செக்கில் ஒரு மாட்டை கட்டி நடுவில் தேங்காயெல்லாம் போடுறாங்க. மாடு அப்படி சுற்றிக்கிட்டே வந்துகிட்டு இருக்குது. இந்த எண்ணெய் செக்கு ஆட்டுறவர் என்ன செய்கிறார், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த ஓரமாக குடிசையில் படுத்து தூங்கிடுறாரு. அப்போ நகரத்துலேருந்து ஒருத்தர் வராரு எண்ணெய் வாங்குறதுக்கு. எண்ணெய் வாங்க வந்தவர் அவர் எழுப்பிட்டு எண்ணெய் வாங்கிக்கிறார். அவர் படித்தவர். உடனே அவர் வந்து எனது எண்ணெய் செக்கார்ட்ட கேட்குறாரு, ஏங்க எண்ணெய் செக்கு இப்போ மாடு சுற்றிட்டே இருக்குது, நீங்கள் போய் படுத்துறீங்க, அப்போது எப்படி உங்களுக்கு மாடு அப்படியே சுற்றாமல் நின்றுதுன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாருங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அதான் மாட்டை கழுத்தில் ஒரு மணியை கட்டியிருக்கிறோமே, அந்த மணி வந்து ஆடும். ஏன்னா என்ன மாடு சுற்றுற பார்த்தீங்கன்னா கிணுங்கிணுன்னு சத்தம் வரும், அதை வச்சு நாங்கள் மாடு சுற்றிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா நான் அவர் விடுறதா இல்லைங்க. ஏங்க மாடு அப்படியே நின்றுட்டு தலையை மட்டும் ஆடிக்கிட்டே இருந்தால் சவுண்டு வரும், அப்போ நீங்கள் உள்ளேருந்து ஏமாந்துருவீங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுமில்ல அப்படின்னா அவர் என்ன காட்டுறவர் சொன்னார், ஏப்பா தம்பி அது மாடு, மாட்டுக்கு ஏமாற்ற தெரியாது, மனுஷன் மாதிரி ஏமாற்ற தெரியாது, அது நேர்மையாக உழைக்கும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அவர் படித்தவர் அப்படியே தலை பாருங்க. ஓம் நமச்சிவாய். கைலாசத்தில் சிவபெருமான் பார்வதி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அப்போ பார்வதி தேவியார் சிவபெருமான்ட்ட கேட்குறாங்க, சுவாமி நீங்கள் உங்களை நம்பி நிறையா பக்தர்கள் வராங்க, உங்களை வந்து வணங்குறாங்க, ஆனால் நீங்கள் அவங்கள கண்டுக்கிறதே கிடையாது, அவங்கள ரொம்ப துன்பத்தில் ஆழ்த்தி அவங்க எல்லாம் படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க, இது நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி நியாயமானதான், ஏன்னா நிறைய பேர் உலகத்தில் துன்பத்தில் இருக்கிறாங்க. உடனே சிவபெருமான் சிரிச்சார். இன்னும் எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னா, அவங்க எல்லாரும் நிறைய பேர் என்னை கும்பிட்றாங்க, அதில் எத்தனை பேர் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு முழு நம்பிக்கையோட முழு மனதோட கும்பிட்றாங்கன்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேட்டாருங்க. அதுக்கு பார்வதி தேவியார் சொன்னாங்க, எல்லாரும் தான் கும்பிடுவாங்க, நம்பிக்கை இல்லாமல் யாராவது கும்பிடுவாங்களா? உலகம் கும்பிட்றாங்கனாவே நம்மளை காப்பாற்றுவார் நம்பிக்கையில் தான் கும்பிடுவாங்க அப்படின்னா, இல்லை வா உனக்கு உதாரணத்தோட நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப வயசான தாத்தா பாட்டி மாதிரி தன் உருவத்தை மாற்றிக்கிறாங்க. மாற்றிட்டு கங்கை நதி கரையில் போய் உட்காந்துருக்குறாங்க. கங்கை நதிக்கு நிறைய பேர் குளிச்சுட்டு போய் கங்கையில் புனித நீராடிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன செய்கிறாரு, பெரியவர் மயக்கம் போட்டு விழுகிறாருங்க. மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. உடனே பார்வதி தேவி கதறாங்க, ஐயோ என் வீட்டுக்காரரை காப்பாற்றுங்க, என் வீட்டுக்காரரை காப்பாற்றுங்கன்னு எல்லாம் ஓடியாராங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், பாவமே செய்யாதவங்க யாராவது இருந்தால் அவங்க வந்து தண்ணி எடுத்து தெளிச்சிங்கன்னா வீட்டுக்காரர் மயக்கம் தெளிஞ்சிரும், அப்படி யாராவது இருந்தால் தயவுசெய்து வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷனை போடுறாங்க. உடனே அந்த எல்லாரும் ஒடியாதவங்க பூரா அப்படியே நின்றுட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அவங்க செஞ்ச பாவம் அவங்களுக்கு தெரியும். உடனே அவங்க அப்படி அப்படியே நின்றுட்டாங்க. யாரும் வந்து தண்ணி எடுத்து மூஞ்சியில் தெளிக்கல. அப்போ அந்த ஊர்லேயே மிகப்பெரிய கொள்ளைக்காரன் ஒருத்தர் இருந்தாங்க. அந்த கொள்ளைக்காரன் வேகமாக ஓடியாந்து, அவன் நிறைய பாவ செயல் செஞ்சிருக்கிறான், பாவங்கள் நிறைய கொலை கொள்ளையெல்லாம் பண்ணி வச்சிருக்கான். அவன் ஒடியாந்து உடனே தண்ணி எடுத்து ஒரு கூஜாவில் இந்த தண்ணி எடுத்து மூஞ்சியில் தெளிக்கிறான். மூஞ்சியில் தெளிச்சா அந்த பெரியவர் எந்திரிச்சு உட்காந்துட்டாருங்க. சுற்றியில் இருந்த அனைவருக்கும் ஆச்சரியம், என்னடா அது கொள்ளைக்காரன் வந்து தண்ணி தெளிச்சான், ஆனால் வந்து அவனுடைய தண்ணி பட்டோன்னே உடனே பெரியவர் எந்திரிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு அந்த கொள்ளைக்காரன்ட்ட போய் கேட்குறாங்க, ஏடா டேய் நீ எத்தனை பாவம் பண்ணியிருக்கிற, ஆனால் நீ வந்து தண்ணி தெளிக்கிற அப்படின்னு எந்திரிச்சுக்கிட்டாங்களே அப்படின்னு அந்த கொள்ளைக்காரன் சொன்னான். நான் வந்து இந்த கங்கையில் போய் குளிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து பாவம் நிறையா செஞ்சுருந்தேன், ஆனால் கங்கையில் குளித்ததுக்கப்புறம் என்னுடைய பாவமெல்லாம் அந்த இறைவன் போக்கிட்டாரு, இப்போ நான் புனிதனாக மாறிட்டேன், அதனால் தண்ணி தெளிக்கிறேன், அதனால் எந்திரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போயிடுறாங்க. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவி சொல்கிறாங்களாம், ஆயிரக்கணக்கான பேர் கங்கையில் குளிச்சுட்டு வந்தாங்க, ஆனால் நீ வந்து பாவமே செய்யாத, ஆனால் யாராவது வாங்க அப்படின்னா யாருமே வரல, அந்த 1000த்தில் ஒருத்தன் தான் வந்தான். அப்போ அவனுக்கு தான் என் மேலே நம்பிக்கை இருக்குது, கங்கையில் குளிச்சா பாவம் போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்கு இருக்குது. அது மாதிரி கடவுளை வணங்குற எல்லாரும் கிட்டத்தட்ட பெரும்பாலான ஆளுங்க அவங்கள நம்புவாங்களே தவிர கடவுளை செகண்ட் ரேங்கில் தான் வச்சுருக்கிறாங்க ரெண்டாவது விஷயத்தில் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதனால தான் அவங்க துன்பப்படுறாங்க. முழுசாக என்னை நம்பி வந்திருந்தா அவங்கள நான் எல்லாமே கொடுப்பேன், ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க. அதை கேட்டோன்னே பார்வதி தேவி, ஆமாங்க சாமி நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அப்போ ஆண்டவனை வணங்கி வருகின்ற பொழுது முழுசாக நம்பணும். அதான் சொல்லுவார் மாணிக்க வாசகர் திருவாசகத்தில், மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன்விரையார் கலர்க்கன் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ்விடேன் உடையா என்னை கண்டுகொள்ளே. அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்குவேன், இறைவா உன்னுடைய பாதத்தை பிடித்து கொண்டேன், உன்னை தவிர வேற யாரும் எனக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை, என்னை பாரு அப்படின்னு மாணிக்க வாசகர் வேண்டார்களே. அந்த நம்பிக்கை இருந்தால் உறுதியாக கடவுள் நமக்கு உதவி செய்வார். ஓம் நமச்சிவாய்.
ஒரு வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருந்தார். அப்போ ஒரு கேள்வி கேட்டார். மாணவர்களே, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சரியான பதில் சொல்லுங்கள் அப்படின்னா சரிங்க. உடனே இந்த உலகத்தில் ஏழை, பணக்காரன், நடுத்தர வர்க்கம் இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த 3 பேரும் சமமாக இருக்கக்கூடிய இடம் எது அப்படிங்கிறத நான் 3 ஆப்ஷன் கொடுக்குறேன். அந்த 3ல் ஏதோ ஒன்று நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று பஸ்ஸு, ரெண்டாவது ரயில், மூணாவது விமானம். இந்த 3 ஆப்ஷனில் ஏழை, பணக்காரன் எல்லாம் சமமாக இருக்கிற இடம் எது அப்படின்னு கேள்வி கேட்டாருங்க. உடனே ஒரு முதல் மாணவன் வந்துச்சான், சார் பஸ்ஸுங்க சார், பஸ்ஸில் தான் சார் ஏழை போவான். உடனே இன்னொரு மாணவன், ஆமாம் சார் பஸ்ஸு. இப்போ நிறைய மாணவன் பஸ்ஸு சொன்னாங்க. சில மாணவர்கள் வந்து ரயிலை சொன்னாங்க. சார் ரயிலில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும், அதில் வந்து பணக்காரர் போவாங்க. அடுத்தது சாதாரண அன்ரிசர்வ் இருக்கும், அதில் வந்து ஏழைகள் போவாங்க. அப்போ எல்லோரும் சமமாக அந்த ட்ரெயினில் போகிறாங்கல்ல அப்படின்னா எல்லோரும் ட்ரெயின். பாதி பேர் ஒரு வகுப்பில் 50 பேர் இருந்தால் ஒரு 25 பேர் வந்து பஸ்ஸுனாங்க, ஒரு 24 பேர் வந்து ட்ரெயின். ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு மாணவன் மட்டும் எந்திரிச்சு, சார் ஃப்ளைட்டு தான் சார், விமானம் தான், ஏழை பணக்காரன் எல்லாம் சமமாக போகிறது. இன்னும் எல்லாத்துக்கும் ஆச்சரியம், ஏன்னா விமானத்தில் எங்கே ஏழை போவான் அப்படின்னு ஆசிரியர் கேட்டார். மற்ற மாணவர்களும் அப்படியே சிரித்தாங்க. அதுக்கு அந்த மாணவன் பதில் சொன்னான், சார் விமானம் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பணக்காரன் மட்டும் போகிறதில்ல. இப்போ பஸ் எடுத்துக்கங்க, பஸ்ஸில் வந்து ஏழை போவான், பெரிய பெரிய பணக்காரர் அந்த பஸ்ஸில் ஏறவே மாட்டாங்க. ட்ரெயினில் எடுத்துக்கங்க, ஏழை போவான், சின்ன சின்ன பணக்காரர் போவாங்க. இப்போ பெரிய பணக்காரரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேக்ஸிமம் விமானத்தில் தான் போகிறாங்க, வெளிநாடு போகிறவங்க. அப்போ அதே விமானத்தில் கூலி வேலைக்கு போகிற ஏழையும் போகிறாங்க. அப்போ ஒரே விமானம், கிளாஸ் வேறு வேறையாக இருக்கலாம். விமானம் பணக்காரர் ஃபஸ்ட் கிளாஸ் போகலாம், தொழிலாளி தேர்ட் கிளாஸில் இருக்கலாம். ஆனால் 2 பேரும் ஒரே விமானத்தில் தான் போகிறாங்க. அப்போ பரம ஏழையும், கூலி வேலைக்கு போகிற ஏழையும், வெளிநாட்டில் தொழிலுக்கு போகிற ஏழையும், பெரிய கோடீஸ்வரனு போகிற ஒரே பொருள் என்னென்னா உங்களுக்கு வந்து விமானம்தான் அப்படின்னு சொன்னான் பாருங்க. மற்ற எல்லோரும் பாராட்டினாங்க. இது உண்மையும் கூட.